ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ர நாமாவளி ஸ்லோகம் முன்னூற்று எழுபத்து ஒன்பது. ஓம் ஜிதக்ரோதாய நமக. கோபத்தை வென்றவருக்கு நமஸ்காரம். கோபத்தை வெல்வதென்றால் கோபமே வராமல் இருப்பது என்பதல்ல. மனித பிறவி எடுத்த ஒவ்வொருவருக்கும் உள்ள பலவித உணர்ச்சிகளில் கோபமும் ஒன்று. கோபம் வரும்போது மனிதன் நிலை தடுமாறி மிருகம் போல் ஆகிவிடுகிறான். செய்யக்கூடாதவற்றையும் சில சமயங்களில் செய்து விடுகிறான். அந்த நிலையில் அவனை எதுவும் சாந்தப்படுத்த முடிவதில்லை. கோபம் வரும்போது நிலை தடுமாறாமல் அதை கட்டுப்படுத்தக்கூடிய திறனையும் படைத்தவன் கோபத்தை வென்றவன் ஆகிறான். சீதா தேவியை துன்புறுத்திய காகாசுரனை கொல்ல ஸ்ரீராமன் கோபம் கொண்டார். அவன் தம்மை சரணடைந்த போது உடனே கோபத்தை அடக்கி அவனுக்கு அபயமளித்தார். ராவணன் மீது கோபம் கொண்ட ராமன் ராவணன் யுத்தத்தில் நிராயுதபாணியாக தலைகுனிந்து நின்ற போது அவனை கொல்லாமல் திருப்பி அனுப்பியது கோபத்தை வென்றதாகும். இதேபோல் பக்தர்களுக்கு பாதகம் விளைவிக்கும் சக்திகள் எழும்போது பாபாவும் கோபத்தை வெளியிட்டிருக்கிறார். மகசாபதி, நார்கே போன்ற பக்தர்கள் பாபாவுக்கு பித்தி பிடித்து விட்டதா என்று கூட எண்ணியிருக்கிறார்கள். அந்த கோபமான நிலையிலும் பக்தர்களின் மனங்களில் தோன்றுவதை அறியும் சக்தி படைத்த பாபா கோபத்துக்கு அடிமையாகாமல் சாந்தமடைந்ததை காணலாம். இதுவே கோபத்தை வெல்வது ஆகும். ஸ்லோகம் முன்னூற்று எண்பது. ஓம் ஜிதேந்திரியாய நமக. இந்திரியங்களை வென்றவருக்கு நமஸ்காரம். மனிதன் அனுபவிக்கும் இன்ப துன்பங்கள் யாவும் புலன்களின் இயக்கம் காரணமாகவே. மனிதனுடைய மனதில் பலவித ஆசைகள் தோன்றுவதற்கு புலன்களே காரணம். புலன்களை கட்டுக்குள் வைப்பது மிகவும் கடினமானது. இருந்தும் அப்படி கட்டுப்படுத்தாவிட்டால் அவை மனிதனை அழிவை நோக்கி அழைத்துச் சென்று விடுகின்றன. ஆகவேதான் சான்றோர்கள் புலனடக்கத்துக்கு முக்கியத்துவம் அளிக்கிறார்கள். புலன்களை அடக்கிய ஒருவனால் எதையும் சாதிக்க முடியும். உதாரணமாக, செல்வ செழிப்பு ஒரு மனிதனை அவனது புலன்கள் மூலம் பல விரும்பத்தகாத செயல்களில் ஈடுபட வைக்கிறது. ஆகவே ஆன்மீக முன்னேற்றம் காண விரும்புபவர்கள் செல்வத்தை ஒதுக்குகிறார்கள். ஆனால் செல்வம் கிடைத்தும் புலன்களை கட்டுப்படுத்தி அதை நல்ல முறையில் பயன்படுத்த தெரிந்தால் அது புலன்களை கட்டுப்படுத்துவது ஆகும்.
பாபா பற்றற்றவர். ஆகவே செல்வத்தை கையாள முடியும். அதனால் கரைபடிந்து விடாமல் கைகளில் பெற்றுக்கொண்டு வெளியே கொடுத்து விடவும் முடியும் என்கிறார் ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி. ஒரு அழகிய பெண்ணின் முக லாவண்யத்தைக் கண்டு நிலை தடுமாறிய நானா சந்தோர்கர் பாபாவின் அருளால் சுதாரித்துக் கொண்டார். ஆனால் எத்தனை அழகான முகங்கள் வந்தாலும் சற்றும் மனம் சஞ்சலம் அடையாமல் இருந்தார் பாபா. இதுவே இந்திரியங்களை வெல்வதாகும். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.